ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. அனைவருக்கும் வணக்கம். இங்கே இருக்க எல்லாருமே நமக்கு ஆல்ரெடி அறிமுகமானவங்க தான். ஒவ்வொரு வருஷமும் கிட்டத்தட்ட மூன்று நிகழ்ச்சிகளில் ஒவ்வொருத்தரும் நம்ம நேரில் பார்த்துக்கிறோம். அப்போது எல்லாருமே ஜோசியரும் கூட. அப்போ இன்றைக்கி ஏன் வந்திருக்கிறோம் அப்படின்னா, குரு அப்படின்னா குரு நமக்கு வித்தை சொல்லி கொடுத்தவர் அப்படிங்கிறது தான். குருவை போற்றுறதுக்காகவும் அவரை வணங்குறதுக்காகவும் அப்படின்னு தான் இங்கே இப்போ நம்ம வந்திருக்கிறோம். இந்த நேரத்தில் நம்ம எந்த அளவுக்கு குருவை மனசில் வச்சுக்கிட்டு நம்ம பலன் சொல்கிறோமோ, இப்போ ஒரு நோட்டு ஒரு ஜாதகம் பார்க்க வருவாங்க, நோட்டை கையில் கொடுப்பாங்க, நமக்கு எதுவுமே தெரியாது, அல்லது வந்து நம்ம அதை விரித்து பார்த்தோம்னா அந்த ஜாதகத்தில் ஒன்றுமே சொல்ல தோணாது. அந்த மாதிரியான சமயங்களில் எம்பெருமான் முருகப்பெருமானையும் குருவையும் நினச்சிக்கிட்டு நீங்கள் பலன் சொல்ல ஆரம்பிச்சிங்க அப்படின்னா, அல்லது வந்து அதை மட்டும் ஒன்று யோசிச்சு பலன் சொல்ல ஆரம்பிச்சிங்க அப்படின்னா, இயற்கையாகவே அந்த பலன்கள் அப்படிங்கிறது தானாகவே வரும். சார் நீங்கள் கணக்கு போட வேண்டாம், லக்னத்தை பற்றி யோசிக்க வேண்டாம், ரொம்பலாம் வந்து தசா புத்தி ஓரை அப்படின்னு சொல்லி ரொம்பலாம் செக் பண்ண வேண்டாம். நார்மலாக பார்த்தீங்கனாலே உங்களுக்கு அதுக்கான பலன்கள் வரும். நீங்கள் சொல்லுங்கள், அவங்க ஆமான்னு தான் சொல்லுவாங்க பார்க்க வந்தவங்க நிச்சயமாக. அது மாதிரி சக்ஸஸ் ஆனது அல்லது அது மாதிரி அனுபவத்தில் இங்கே நிறைய பேர் இருப்பாங்க. யாராவது அனுபவத்தில் அது மாதிரி இருந்தவங்க அப்படின்னா யாராவது இருந்தால் கை தூக்கலாம். நீங்கள் நிறைய பேர் என்கிட்ட நேர்லையும் சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் ஆக்சுவலாக எனக்கு அந்த அனுபவம் ஏற்பட்டிருக்குது. ஆரம்ப காலகட்டத்தில் இதை வந்து நம்ம பார்க்கும்போது நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். என்னடா இது, நம்ம வந்து ஒன்றுமே கணக்கு போடல, நம்ம தோணுனதை தான் சொன்னோம், பட் வந்து ஆமான்னு சொல்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆச்சரியம் ஆரம்ப காலகட்டத்தில். அதாவது ஜோசியம்னு பார்த்து சொல்ல ஆரம்பித்த காலகட்டத்தில். அதுக்கப்புறம் அப்படியே படிப்படியாக வளர்ச்சி ஆகும்போது நமக்கு அதிர்ச்சி ஆகாது, அவங்க பார்க்க வர்றவங்க அப்போ கரெக்டாக சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. இதில் இன்னொன்று என்ன அப்படின்னா, எப்போ நமக்கு ஒரு தர்ம சங்கடமான நிலைமை வரும் அப்படின்னா, நம்ம நல்லா ஜாதகம் பார்க்குறது அல்லதுன்னா நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்போ தான் காலையில் ஃபஸ்ட்டாக ஆஃபீஸில் உட்காந்துருப்போம். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் புதுசாக நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வருவார். நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம தான் ஆஃபீஸில் ஃப்ரீயாக இருக்கமே அப்படிங்கிறதுக்காக அவர்கிட்ட வந்து நம்ம பாட்டுக்கு அந்த நோட்டில் நமக்கு என்னென்ன தெரியுமோ அந்த நோட்டை பிரித்து மேய்ஞ்சிருவோம். அப்போ அவரும் பயங்கரமாக சொல்கிறாரு, எல்லாமே சொல்லிட்டீங்களே பரவாயில்லையே அப்படின்னா, அடுத்து ஏதாவது முடிவுகள் கேட்பாங்க, நம்மளும் அந்த முடிவுகளை சொல்லி அனுப்பிச்சிருவோம். ஏன்னா நமக்கு வந்து விருப்பமான டைமாக இருக்கும் அதை சொல்கிறதுக்கு. பெரிய கூட்டம் இருந்திருக்காது, ஆஃபீஸில் பின்னால் ஆளுங்க இருந்திருக்க மாட்டாங்க, அதனால் நல்லா சொல்லியிருந்துருவோம். இப்போது இதுக்கப்புறம் தான் அடுத்த பிரச்சனையாக ஆரம்பிக்கும். இப்போ அதே ஆள் வந்து போய் இன்னொரு 2 பேர்த்த கூட்டிகிட்டு வருவார். அன்றைக்கி நம்ம ரொம்ப அவசரத்தில் இருப்போம், ஏதாவது வேலையாக 10 மணிக்கு வெளியே போகிறதா சொல்லியிருந்திருப்போம். இவர் 9:30க்கு வந்து உட்காருவார் நம்மகிட்ட. இப்போ பார் வந்து சார் வந்து அவரே எல்லாமே சொல்லிடுவார், நீங்கள் வந்து எதுவுமே கேட்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நோட்டை மட்டும் கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு உட்காருவார். நம்ம ஆஃப் அன் ஹவரில் இங்கே முடிக்கணும். அரை மணி நேரத்தில் இவருக்கு நம்ம வந்து என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னே தெரியாது நமக்கு. அப்போ அந்த நோட்டை வாங்கி வச்சு இவருக்கு நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப யோசிக்க வேண்டியது இருக்கும். இப்போ திடீர்னு ஒரு என்னை மேடையில் கூப்பிட்டு விட்ட மாதிரி யோசித்த மாதிரி.
ஏன்னா நான் பேசிக்கிறேங்க அப்புறம் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன், திடீர்னு கூப்பிட்டு விட்டார். அப்போ தான் நம்ம எதுவும் பேச யோசிக்கலையே அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமை. அப்போ அவரை எப்படி சமாளிக்கலாம் அப்படின்னா, அந்த நேரத்தில் தான் இந்த ஒரு கரெக்டான ஒரு பாயிண்ட்டு, அதை நிறைய மேடைகளில் நிறைய பேர் பேசியிருக்கிறாங்க. என்னென்னா, இந்த ஓரையை வச்சு பலன் சொல்லுங்கள், தசா புத்தியை வச்சு பலன் சொல்லுங்கள், அப்புறம் வந்து அவங்க என்ன கலர் சட்டை போட்டிருக்கிறாங்க அதை வச்சு பலன் சொல்லுங்கள், இப்படி நிறைய முறைகள் இருக்குது. இப்போ நீங்கள் ரொம்ப போட்டு யோசிக்க வேண்டாம். நீங்கள் கண்ணை மூடிட்டு உங்கள் மனசில் என்ன படுதோ, ப்ளஸ் வந்து அவங்க ஜாதகத்தை பார்த்துட்டு என்ன கண்டிஷனுக்காக வந்துருக்குறாங்க அப்படிங்கிறத யோசிச்சு சொன்னீங்கனாலே போதும். அது கிட்டத்தட்ட 100% சக்ஸஸாக தான் இருக்கும். அப்போ இந்த அரை மணி நேரத்தை நம்ம சமாளிக்கிறது அப்படிங்கிறது நமக்கு பெரிய அளவில் ஒரு கஷ்டமாகவே இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்லலாம் அந்த இடத்துல. இது நான் சப்ஜெக்டே இல்லாமல் ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருக்க விரும்பலை ஆக்சுவலாக. ஏன்னா நிறைய பேர் வந்து தலைப்பெல்லாம் கொடுத்து சப்ஜெக்டோடு வேறு வந்திருக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கான நேரத்தை வந்து கொடுத்துட்டு அடுத்து வந்து லஞ்ச் வேறு இருக்குது. அதுக்கப்புறம் சப்ஜெக்டை பேசுகிறவங்க தாலாட்டை வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்மளெல்லாம் நிறைய பேர் மைக் கொடுத்தா விட மாட்டாங்க. அப்போ அதுக்காக கொஞ்சம் வழி விட்டுட்டு நம்ம இந்த இடத்துல ஒதுங்கிக்கலாம். அப்போ மீண்டும் நம்ம வந்து கிட்டத்தட்ட அடுத்த ஒரு நிகழ்ச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நடைப்பயணம் தான். அதுக்கான அறிவிப்புகள் எல்லாமே நம்மளோட அந்த குரூப்ஸ் அதில் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க, அதில் பாருங்கள். மறுபடியும் நம்ம இதே மாதிரியான ஒரு இனிதான ஒரு தருணத்தில் அடுத்த நடைப்பயணம் நிகழ்ச்சியில் நேரடியாக நம்ம எல்லாருமே சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
ரத்தனவேலுக்கு மீண்டும் ஒரு முறை கரகோஷம். ஏன்னா இந்த தனி ஒருவராக இருந்து இந்த நிகழ்ச்சியை முன்னின்று நடத்தி கொண்டிருக்கிறார்.